China ने 7000 करोड़ स्पेंड किए हैं ताकि मोदी वापस पंतप्रधान न बने।
Really?
It might not be 7,000 crores. It may have been 700 crores. It may have been 7 crores or it may have been 70,000 crores. The matter is not about amount. The matter is about interference. China का इंटरफेरेंस इस इलेक्शन में कैसे था? आपने न्यूज क्लिक की जो बात आपने देखे रहेगी, जो उसका फाउंडर है, एचआर हेड वगैरह, राइट now jail में है। Because किस तरह से ये लोग मोदी सरकार को डिमीन करके, उनके बारे में मिस इंफॉर्मेशन स्प्रेड करके चाइनीज एजेंडा चला रहे थे। तो ये हुआ चाइना की इन्वॉल्वमेंट। अमेरिका, जर्मनी, वेस्ट, सबकी कितनी इन्वॉल्वमेंट है वो भी रिपोर्ट्स बाहर आ चुके हैं। और इन सबका मालिक जॉर्ज सोरोस, उसने तो खुलेआम ये बोला था, my first priority is to dethrone Modi.
Modi ji.
तो अब आप ये सबको मिक्स कीजिए, मोदी वर्सेस भारत की अपोजिशन इंडिया अलायंस था ही नहीं, ये मोदी वर्सेस ग्लोबल लॉबी जिनकी तरफ से खेल रहे थे इंडिया।
மக்கள் அதிகாரம் யூடியூப் சேனல் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாட்டில் தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி தேர்தலில் ஜெயிக்கக்கூடாது என்பதில் அந்நிய சக்திகளின் தலையீடு அதிகமாக இருந்துள்ளது. இதை மக்கள் அதிகாரம் இணையதளம் செய்தியில் தேர்தலுக்கு முன்பே இதை தெரிவித்துள்ளேன். அது உண்மையாகிவிட்டது. தற்போது 70,000 கோடிக்கு மேல் சைனா மோடி தேர்தலில் ஜெயிக்கக்கூடாது என்பதில் செலவு செய்திருப்பதாக தகவல். இது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த அந்நிய சக்திகளின் தலையீடு இந்தியாவில் அதிகமாக இருந்து வந்தது. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். அப்படியென்றால் யார் நம்முடைய கைக்கூலியாக இந்தியாவில் ஆட்சி செய்வார்கள் என்பதுதான் அந்நிய சக்திகளின் முக்கிய நோக்கமாக இருந்தது. அதனால் இந்த இந்தியா கூட்டணி அரசியல் கட்சிக்கு 70,000 கோடி செலவு செய்துள்ளது. வீடியோவில் வந்த செய்தி மக்களுக்கு தெளிவாக அது புரிய வைக்கும். மேலும் ஒரு பக்கம் இந்த அந்நிய சக்திகளின் தலையீடு எதற்கு என்றால், இந்த தேசத்தின் பொருளாதாரத்தில் ஒற்றுமையில் உருகுலைய வைப்பதுதான் அந்நிய சக்திகளின் முக்கிய சதி செய்யும் வேலை. இது ஒரு புறம். மற்றொரு புறம் கிறிஸ்துவ முஸ்லிம்கள் கட்டாய மதமாற்றத்தால் இந்துக்களை முக்கியமாக அவர்களை கொண்டு இந்தியாவில் அரசியல் ஆதிக்கம் செலுத்த ஒரு முக்கிய வழியை தேர்வு செய்து இந்த மதமாற்ற அரசியலை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அதனால் இந்திய மக்கள் அனைவரும் இந்திய கூட்டணி அரசியல் கட்சிகளிடமிருந்தும் அந்நிய சக்திகளின் சதி வேலைகளிலிருந்தும் உஷாராக இருப்பது மட்டுமல்லாமல் நாம் இந்த தேசத்தின் ஒற்றுமைக்கும் வளர்ச்சிக்கும் செய்கின்ற மிகப்பெரிய கடமையாக இதை செய்வோம்.